ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் கட்டின பிறகு காலையில் டிஃபனுக்கு என்ன செய்யலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இட்லி மாவு தீந்து போச்சுங்க. சரி ஆப்ப மாவு இருந்துச்சு, அதையே ஊற்றி கொடுத்துருந்தார் எங்கள் பாபா. அதனால் ஆப்பத்துக்கு சென்னா குருமாவும் நல்லா இருக்கும் இல்லைங்க, அதனால் அதை வச்சு அவர் கொடுத்தேன். எங்களுக்கு வந்து புடலங்காய் பொரியல் ரெடி பண்ணேன். பாத்திரத்தை கையில் தேய்க்கிறதையும் எடுத்து தேய்ச்சி வச்சுட்டு மீதியெல்லாம் டிஷ் வாஷரில் போட்டுட்டேன். காலையில் இட்லிக்கு ஊற வச்சேங்க. ரேஷ்மா வந்து வடை கேட்டுகிட்டே இருந்தா, அதனால் வடைக்கு வந்து ஊற வச்சுட்டேன் உளுந்த வடைக்காக. ஈவினிங் போல் டேரன் வந்தானோ இல்லையோ, அம்மா எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும், நான் என்னடா வேணும் அப்படின்னு அந்த உள்ளே இருக்க ஃபிங்கர் சிப்ஸை ஃப்ரை பண்ணி தருவீங்களா தரமாட்டிங்களான்னு என்னை கேட்டான். நான் இப்போ உடனே ஃப்ரை பண்ண முடியாதடா அப்படின்னா உடனே அதை தண்ணியில் போட்டு வச்சுட்டாங்க. அப்படி இருந்து பாருங்கள், எல்லாம் வந்து தனித்தனியாக வந்துச்சு. கொஞ்சம் வந்து இருந்தது ஐஸாக, அதை அப்புறம் ஒரு வழியாக அவனுக்கு வந்து பொரிச்சு கொடுத்துட்டேன். ரெண்டு பேருக்கும் பங்கு பிரிச்சிருவேங்க, இல்லைன்னா சண்டை வந்துடும். எனக்கு நிறையா போயிடுச்சு, உனக்கு நிறையா போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் இருப்பாங்களா? எங்கள் வீட்டில் அப்படிதாங்க. இதெல்லாம் உண்மையாகவே சின்ன பசங்கனாலே அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் பங்கு பிரித்து வச்சுட்டேன். ஈவினிங் போல் ப்ரேயர் பண்ணிவிட்டு பூ கட்டவே மறந்துட்டேன். நைட்டு பத்து மணிக்கு கட்டி எடுத்து வச்சேன்.